ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது N S B C Tamil YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதத்தில் மின் கட்டணங்களை உயர்த்தியே தீர வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது தமிழ்நாடு அரசு. இதற்கு காரணம் என்னன்னாக்கா, உதய் மின் திட்டத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் கையெழுத்திட்டது தான். அதாவது கலைஞர் ஆட்சி முதல்வராக இருந்த போதும் ஜெயலலிதா முதல்வராக இருந்த வரை இந்த இருவரும் உதய் மின் திட்டத்தில் கையெழுத்திடாமல் தவிர்த்து வந்த தவிர்த்து கொண்டே இருந்தார்கள். முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுனாக்கா திமுக அதிமுகவோ ஐந்து வருட காலத்தில் ஒரே ஒரு தடவை மட்டும் மின் கட்டணங்கள் உயர்த்தப்படும். ஆனால் இந்த அதாவது ஜெயலலிதா உயிரோடு இருந்தவரை எந்த பிரச்சனையும் அந்த உதய மின் திட்டத்தில் இந்த இருவரும் கையெழுத்திடாமல் தவிர்த்து கொண்டே இருந்தார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை உதய மின் திட்டத்தை. ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஆட்சியில் தொடர்ந்த இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசாங்கத்தில் மின்சார மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த திரு தங்கமணி உதய மின் திட்டத்தில் கையெழுத்திட்டதால் அதற்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதத்தில் மின் கட்டணத்தை உயர்த்தியே தீர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அதன்படி தான் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா மின் கட்டணம் கடுமையாக உயர்ந்து போச்சு, மின்சாரத்தை கட்டணத்தை நினைச்சாலே ஷாக் அடிக்குது அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. அது ஒன்றும் கிடையாது. நூறு யூனிட் வரை எந்த கட்டணமும் இல்லை. நூறு யூனிட் மட்டும் யூஸ் பண்ணால், அது கம்மியாக யூஸ் பண்ணுற எந்த குடும்பத்தார்களுக்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. நூற்றி ஒன்றாவது யூனிட்லேருந்து இரநூறு யூனிட் வரை இதற்கு முன்பு சென்ற ஆண்டு சென்ற ஆண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதத்திலிருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் வரை ரெண்டு ரூபாய் இருபத்தஞ்சி பைசா, அதாவது இரநூ நூற்றி ஒன்று யூனிட்லேருந்து இரநூறு யூனிட் வரை ஒரு யூனிட்டுக்கு ரெண்டு ரூபா இருபத்தஞ்சி பைசா இருந்துச்சு. இப்போ பத்து பைசா உயர்த்தி ரெண்டு ரூபா முப்பத்தஞ்சு பைசா இருக்குது. அதே போல் இரநூத்தி ஒன்றாவது யூனிட்லேருந்து நானூறு யூனிட் வரை ஏற்கனவே இருந்து எப்படின்னாக்கா நாலு ரூபா ஐம்பது பைசா, இப்போ இந்த ஜூலை மாதத்தில் இருபது பைசா உயர்த்தப்பட்டு நாலு ரூபா எழுபது பைசா, அதாவது இரநூத்தி ஒன்றாவது யூனிட்லேருந்து நானூறு யூனிட் வரை. அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நூறு யூனிட்டுக்குள்ளே தான் யூஸ் பண்ணுறீங்க, தொண்ணூற்றி ஒம்பது யூனிட்டு, தொண்ணூற்றி எட்டு யூனிட்டு, எண்பது யூனிட் இது மாதிரி யூஸ் பண்ணுற குடும்பங்களுக்கு எந்த விதமான கட்டணத்தையும் செலுத்த தேவையில்லை. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி பேர் அதில் கவர் ஆகிடுவாங்க. அப்படி யூஸ் பண்ணால் கூட ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஆகும். அடுத்தாப்பில் பற்றி இரநூறு யூனிட் கட்டணத்தில் இரநூறு யூனிட்டுக்குள்ளே மட்டும் யூஸ் பண்ணியிருந்தாங்கனாக்கா மேக்ஸிமம் இரநூறு யூனிட் யூஸ் பண்ணால் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா மட்டும் கட்டினா போதும். அதற்கு அடுத்த நிலை, அதாவது இரநூத்தி ஒன்றாவது யூனிட்லேருந்து நானூறு யூனிட் வரை நாலு ரூபா எழுபது பைசா. முந்நூறு யூனிட் மட்டும் யூஸ் பண்ணாங்கனாக்கா இரநூத்தி முப்பத்தஞ்சு ப்ளஸ் ஒரு நானூற்றி எழுபது எவ்வளோ ஆச்சு?
நானூற்றி எழுபது ப்ளஸ் இரநூத்தி பத்து எட்நூற்றி அஞ்சு ரூபா, அவ்வளோதான். நானூற்றி எழுபது ப்ளஸ் இரநூத்தி முப்பத்தஞ்சு எழுநூற்றி அஞ்சு ரூபா. முந்நூறு யூனிட் மட்டும் யூஸ் பண்ணாக்கா. முந்நூற்றம்பது யூஸ் யூனிட் யூஸ் பண்ணாக்கா அடிஷ்னல் இன்னும் ஒரு இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா வரும். எட்நூற்றி நாற்பது தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா வரும். இரநூத்தி முந்நூற்றம்பது யூனிட் யூஸ் பண்ணாக்கா. நானூறு யூனிட் யூஸ் பண்ணாக்கா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. அதாவது முதல் நூறு யூனிட்டுக்கு எந்த விதமான கட்டணம் கிடையாது. இரநூ நூற்றி ஒன்றாவது யூனிட்லேருந்து இரநூறு யூனிட் வரை ரெண்டு ரூபா முப்பத்தஞ்சு பைசா. இரநூத்தி ஒன்றாவது யூனிட்லேருந்து நானூறு யூனிட் வரை ஒரு யூனிட்டுக்கு நாலு ரூபா எழுபது பைசா. நானூற்றி ஒன்றாவது யூனிட்லேருந்து ஐநூறு யூனிட் வரை ஆறு ரூபா முப்பது பைசா. நீங்கள் அந்த கட்டத்துக்கெல்லாம் போகாமல் நீங்கள் உங்களுடைய மின் பயன்பாட்டை குறைத்து கொண்டால் நீங்கள் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். மேக்ஸிமம் ஒரு நடுத்தர குடும்பம்னாக்கா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா மட்டும் பே பண்ணால் போதும், நானூறு யூனிட் மின்சாரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ஏற்கனவே இருந்த ஸ்லாப்லேருந்து பத்து பைசா இரநூறு யூனிட் வரைக்கும் பத்து பைசா உயர்த்தப்பட்டிருக்கிறது. இரநூத்தி ஒன்றாவது யூனிட்லேருந்து நானூறு யூனிட் வரைக்கும் இருபது பைசா உயர்த்திருக்காங்க. முதல்ல நாலு ரூபா ஐம்பது பைசா இருந்தது, இப்போ நாலு ரூபா எழுபது பைசா இருக்குது. அவ்வளோதான். மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணக்குள்ளே இது ஒரு உயர்வே கிடையாது. பாருங்களேன், இந்த மற்ற மாநிலங்களுடைய மின்கட்டண இதை போகிற ஸ்லாப் போடுறேன், பார்த்தா உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கும். பாருங்கள், தமிழ்நாட்டில் வந்து இரநூறு யூனிட் வரை இரநூத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. முந்நூறு யூனிட் யூஸ் பண்ணாக்கா எழுநூற்றி அஞ்சு ரூபா தான். ஓகேயா? அதுக்கப்புறம் நானூறு யூனிட் யூஸ் பண்ணாக்கா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு. ஐநூறு யூனிட் யூஸ் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு. ஓகே, இது வந்து தமிழ்நாட்டுடைய இது. அடுத்து கர்நாடகா. கர்நாடகா வந்து நூறு யூனிட்டுக்கு ரேட்டு போட்டிருக்காங்க, இரநூறு யூனிட் போட்டிருக்காங்க. நூறு யூனிட்டுக்கு எட்நூற்றி நாற்பத்தாறு ரூபா, இரநூறு யூனிட்டுக்கு ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ இரநூறு யூனிட் வரைக்கும் ஃப்ரீன்னு அறிவிச்சிருக்காங்க கர்நாடகா மாநிலத்தில். அதனால் இந்த இது செட் ஆகாது. அதுக்கு அடுத்தாப்புல முந்நூறு யூனிட் யூஸ் பண்ணாக்கா கர்நாடகா மாநிலத்தில் வசிக்கக்கூடியவர்கள் வந்து கட்ட வேண்டிய அமௌண்ட் எவ்வளோ? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எட்டு ரூபா. முந்நூறு யூனிட் யூஸ் பண்ணிட்டாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டு. இப்போ வந்து கொஞ்சம் கட்டணம் குறை பண்ணதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் ஏற்கனவே இந்த கட்டணம் பிடித்த விகிதாச்சாரம் அப்படின்னாக்கா நூறு யூனிட்டுக்கு எட்நூற்றி எட்நூற்றி நாற்பத்தாறு ரூபா, இரநூறு யூனிட்டுக்கு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா, முந்நூறு யூனிட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எட்டு ரூபா, நானூறு யூனிட்டுக்கு மூவாயிரத்தி நானூ மூவாயிரத்தி நூற்றி பதினாலு ரூபா, ஐநூறு யூனிட்டுக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா. இது கர்நாடக மாநிலத்துடைய ஸ்ட்ரக்சர். அடுத்து பாருங்கள் கேரளா. கேரளா மாநிலத்தில் முதல் நூறு யூனிட்டுக்கு நானூற்றி பதினஞ்சு ரூபா, இரநூறு யூனிட்டுக்கு எட்நூற்றி எண்பது ரூபா, முந்நூறு யூனிட்டுக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா, நானூறு யூனிட்டுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபா, ஐநூறு யூனிட்டுக்கு மூவாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா. இப்போ தமிழ்நாட்டில் ஐநூறு யூனிட்டுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ரூபா, கேரளாவில் மூவாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா. தமிழ்நாட்டில் நானூறு யூனிட் மட்டும் யூஸ் பண்ணாக்கா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, கேரளாவில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபா. தமிழ்நாட்டில் முந்நூறு யூனிட் மட்டும் யூஸ் பண்ணாக்கா எழுநூற்றி அஞ்சு ரூபா, கேரளாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா.
அதே போல் ஆந்திரா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்கள் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வட மாநிலங்கள்லாம் போனால் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. ஆந்திரா கம்மியாக இருக்குது. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னாக்கா முதல் நூறு யூனிட்டுக்கு ரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா, இரநூறு யூனிட்டுக்கு எழுநூற்றி இருபத்தொம்பது ரூபா, முந்நூறு யூனிட்டுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி பதினாலு ரூபா, நானூறு யூனிட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரூபா, ஐநூறு யூனிட்டுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. இந்த கட்டணமும் தமிழ்நாட்டு கட்டணத்தில் ஜாஸ்தி தான். ஆனால் இதுக்கு மேலே வடக்க போக போக இன்னும் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. அடுத்தாப்புல தெலுங்கானா ஜாஸ்தியாக இருக்குது. ரொம்ப ஜாஸ்தி அதிகபட்சம்னாக்கா பாருங்கள், மத்திய பிரதேச மாநிலம் முதல் நூறு யூனிட்டுக்கு ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, இரநூறு யூனிட்டுக்கு ஆயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா, முந்நூறு யூனிட்டுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபா, நானூறு யூனிட்டுக்கு நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபா, ஐநூறு யூனிட்டுக்கு நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. இது மத்திய பிரதேசம். ஓகேயா? ராஜஸ்தான் முதல் நூறு யூனிட்டுக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா, இரநூறு யூனிட்டுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, முந்நூறு யூனிட்டுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு, நானூறு யூனிட்டுக்கு மூவாயிரத்தி அறுபது, ஐநூறு யூனிட்டுக்கு மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ ஐநூறு யூனிட்டுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ரூபா தான். எல்லா மாநிலங்களையும் கம்பேர் பண்ணும்போது இன்னும் தமிழ்நாட்டில் வந்து மின் கட்டணம் உயர்த்திட்டாங்க, ஷாக் அடிக்குது, எலக்ட்ரிக் பில்லை நினச்சாலே ஷாக் அடிக்குதுன்னு பேசிகிட்டு இருக்காங்கல்ல, இன்னும் கூட மற்ற மாநிலங்கள் கம்பேர் பண்ணக்குள்ள தமிழ்நாட்டில் மின் கட்டணங்கள் கம்மி தான். அதிகபட்சமாக ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ரூபா ஐநூறு யூனிட்டுக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கனாக்கா, அதாவது higher high higher level middle class இருக்காங்கல்ல, அவங்க ஏசி பயன்பாடு எல்லாம் இருந்துச்சுனாக்கா ஐநூறு யூனிட்டுக்குள்ளே மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கனாக்கா ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ரூபா தான். இல்லை அதுக்கு இன்னும் கம்மியாக கம்மி பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் நானூறு யூனிட் யூஸ் பண்ணீங்கன்னாக்கா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஓகேயா? முந்நூறு யூனிட் மட்டும் யூஸ் பண்ணால் போதும், அதுக்குள்ளே பிளான் பண்ணிட்டு அப்படின்னாக்கா எழுநூற்றி அஞ்சு ரூபா அதிகபட்சமாக முந்நூறு யூனிட்டுக்கு. உங்களுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி தேவையில்லாமல் ஃபேன் அங்கங்கே ஓட விடுறது, ஏசியை வந்து சும்மா அப்படியே யாருமே யூஸ் இல்லாத சமயத்தில் ரன் பண்ணுறது. பதினேழில் ஏசியை வந்து டெம்பரேச்சர் வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வச்சாலே கூலிங், உடம்பும் நல்லாயிருக்கும், கரண்ட் பில்லும் ஜாஸ்தியாக வராது. அது இல்லாமல் எனக்கு பயங்கர போட்டோன்னே சில்னஸ் ஜாஸ்தியாக வரணும்ப்பா, பதினாறு லோப்போ பதினேழு லோப்போ நினச்சிங்கனாக்கா கரண்ட் பில்லு எக்கச்சக்கமாக அடிச்சுட்டு தான் போகும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் கட்டுப்பாட்டோட இந்த அளவுக்கு மின் கட்டணம் கட்டணம் விரும்பலை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் கட்டுப்பாட்டோட வாழ்ந்தாக்கா, நான் இரநூறு யூனிட் மட்டும் எனக்குள்ளே முடிச்சு அது மட்டும் யூஸ் பண்ணால் போதும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணீங்கனாக்கா இரநூத்தி முப்பத்தி ரூபா கட்டினா மட்டும் போதும். முந்நூறு யூனிட் அதிகபட்சம் பரவாயில்லப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா எழுநூற்றி அஞ்சு ரூபா. நான் அதிகபட்சமாக நானூறு யூனிட் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபா கட்டுங்க, அதுக்குள்ளே முடிச்சுங்க. ஏசியெல்லாம் இருக்குப்பா அதனால் ஐநூறு யூனிட் வரைக்கும் ஒன்று அப்படின்னு நினச்சிங்கனாக்கா என்னாச்சு ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ரூபா அதுக்குள்ளே முடிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்கு மேலே உங்களுடைய விருப்பம்.
ஏன்னா இது இதுதான் வந்து நடந்துட்டுருக்கு. உதய் மின் திட்டம், இந்த திட்டத்தை செயல்படுத்தியதால் தான், அதில் போய் தமிழ்நாடு அரசாங்கம் கை கையெழுத்திடப்பட்ட கையெழுத்திட்டதால் தான் இன்னைக்கு வருஷ வருஷம் ஜூலை மாதத்தில் மின்கட்டணம் உயர்த்திய தீர வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கோம். அது காரணம் யாருன்னாக்கா ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு ஆண்ட அடிமை அரசாங்கம் தான் போய் அவசர அவசரமாக கையெழுத்து போட்டு வந்தாங்க. அதனுடைய பயனை தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இருந்தாலும் கூட இன்னும் இந்தியாவிலேயே மிக குறைந்த மின் மின்சார கட்டணம் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்கிறது. அதே போல் வருஷ வருஷமும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு பர்சன்ட் ஏற்ற தான் செய்வாங்க, வேறு வழி இல்லை. தமிழ்நாடு மின்சார வாரியம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேலான கடன் வந்து கடலில் தத்தளிச்சிட்டு கூடிய ஒரு நிறுவனமாகத்தான் இருந்துகிட்டு இருக்கு. நமக்கு வந்து சொகுசான வாழ்க்கை வேணும். ஏன்னா மின் மின்சாரம் ஜாஸ்தியாக பே பண்ண முடியாது நினைக்கக்கூடாது. ஏன்னா இந்த அரசாங்கத்தோட சுமையை நம்மளும் கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம அரசாங்கம் வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து நமக்கு வந்து வரி மேலே வரி போட்டு நம்மளை சாகடிச்சிட்டு இருக்கு. எது எடுத்தாலும் வரி. இப்போ பார்த்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னாக்கா மொபைல் ஃபோன் கட்டணங்கள் கடுமையாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பர்சன்டேஜுக்கு மேலே உயர்த்திருக்காங்க. ஏர்டெல், வோடஃபோன், ஜியோ தனியார் நிறுவனங்கள் கடுமையாக உயர்த்திருக்காங்க. அதை பற்றி யாருமே கேள்வி கேட்கறதில்ல. ஆட்டோமேட்டிக்காக ரீசார்ஜ் பண்ணி தான் போயிட்டுருக்கோம். இப்போ தக்காளி விலை பார்த்தீங்கன்னாக்கா பத்து ரூபா பதினஞ்சு ரூபா ஒரு கிலோ விற்ற தக்காளி நூறுரூவா நூற்றி பத்து ரூபா நூற்றி இருபது ரூபா விற்றுச்சு. அப்போ நம்ம சத்தம் காட்டாமல் அமைதியாக வாங்கிட்டு தான் போகணும். ஏன்னா அது இல்லாமல் வாழ முடியாது. அதே போல தான் மின்சாரம் என்பது அத்தியாவசிய பொருள் தான். ஏற்கனவே எவ்வளோ வந்துச்சுனாக்கா ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கட்டியிருக்கோம். நானூறு யூனிட் போன வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா நானூறு யூனிட் மின்சார பயன்பாட்டை பயன்படுத்தியிருந்தால் ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கட்டியிருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் ஆயிருக்கு, ஐம்பது ரூபா உயர்த்தப்பட்டிருக்கு. இரநூறு யூனிட் மட்டும் யூஸ் பண்ணவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா கட்டியிருந்தாங்க. இப்போ பத்து ரூபா உயர்ந்திருக்கு, இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. ஓகேயா? அதே போல் முந்நூறு யூனிட் யூஸ் பண்ணவங்களாம் முதல்ல நாலு ரூபா ஐம்பது பைசா ஒரு யூனிட் கட்டிட்டு இருந்தாங்க. இப்போ நாலு ரூபா எழுபது பைசா, இருபது பைசா உயர்த்தப்பட்டிருக்கு. இது வந்து வருஷ வருஷம் நிச்சயமாக இது உயர்த்தியாக தீரணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நம்ம உதவி மின் திட்டத்தில் கையெழுத்திட்டு இருக்கோம். இது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய வற்புறுத்தல். நீங்கள் வருஷ வருஷம் கட்டணத்தை உயர்த்தியே தீரணும். நீங்கள் ரொம்ப மக்களுக்கு மானியத்தை கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாங்கள் தர தரக்கூடிய இந்த அலோகேஷன் தரமாட்டோம். ஒன்றிய அரசாங்கம் அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் மின்சாரம்லாம் இருக்குது. இந்தியா முழுவதும் மின்சாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. நீங்கள் வந்து வருஷ வருஷம் நீங்கள் உதய மின் திட்டத்தின்படி நீங்கள் வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்தலைன்னா உங்களுக்கு நாங்கள் அந்த ஸ்டேட் கிரிட்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு அலோகேஷன் நாங்கள் தரமாட்டோம் அப்படின்ட்டு ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து வற்புறுத்தி கடிதம் மேல் கடிதம் எழுதி கொண்டிருந்தால் தான் இப்போ இந்த ஜூலை மாதம் ஒவ்வொரு மாதமும் உயர்த்தப்பட வேண்டிய கட்டாயத்திற்கு தமிழ்நாடு அரசாங்கம் வந்திருக்கு. அதனால் தமிழ்நாடு அரசாங்கத்தின் மின் சுமை, அந்த கடன் சுமையை நாமும் கொஞ்சம் ஏற்றுக்கொண்டு தான் தீர வேண்டியிருக்கு. ஏன்னா ஒன்றிய அரசாங்கம் ஏற்றணும் ஏற்றும் போதெல்லாம் நம்ம வந்து எந்த விதமான பதிலும் சொல்லலாம், இது கேள்வி கேட்காம கொடுத்துட்டு போயிட்டுருக்கோம்.
டோல்கேட்லாம் எங்கே பார்த்தா உயர்ந்திருக்கு, உயர்த்திட்டே இருக்காங்க. மற்ற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல ஒரு ஒரு இடத்துல தான் டோல்கேட் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பது கிலோமீட்டர் ஒரு டோல்கேட் வச்சு நம்மள்ட்ட இருந்து பணத்தை பிடுங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. அதனால் அப்படி மின்சார கட்டணத்தில் ஷாக் அடிக்குது அப்படின்ட்டு எதிர்கட்சி எடப்பாடி தலைமையிலான அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்தவர் தான் போய் அந்த மின் உதவி திட்ட உதய மின் திட்டத்தில் சைன் பண்ணியிருக்காரு. ஆனால் இது தெரிஞ்சும் கூட எடப்பாடி பழனிசாமி மின் கட்டண உயர்வு அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு, போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் அரசியல், இதை பற்றி நம்ம பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. அதனால் மற்ற மாநிலங்களை கம்பேர் ஒப்பிடும் பொழுது இப்பொழுதும் கூட தமிழ்நாட்டில் மின்சார கட்டணம் என்பது மிக மிக குறைவுதான் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேயா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். N S B C Tamil YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். Bye, see you.